கொடிகாமம் பருத்தித்துறை வீதியின் தற்போதைய நிலை. தேசிய நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபையால் வரணி பிரதேசத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் விநியோகத்திற்காக கொடிகாமம் பருத்தித்துறை வீதியில் வரணி வடக்கு தம்பான் பகுதியில் வீதியோரமாக அமைந்துள்ள குளத்தின் கரையோரமாக நிலத்தை அகழ்ந்து நீர்க்குழாய்கள் பொருத்தும் வேலைகளை முன்னெடுத்த போது வீதியின் ஒரு பகுதி தாழிறங்கி ஆபத்தான நிலையில் காணப்பட்டதால் போக்குவரத்துகளுக்கு ஒரு வழிப்பாதை மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த பகுதியை உடனடியாக சீர் செய்து வீதியை பாதுகாக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பிரதேச மக்கள் அவசர கோரிக்கையும் விடுத்திருந்தனர். இதையடுத்து குறித்த பகுதியை பார்வையிட்ட அதிகாரிகள் வீதியை பாதுகாக்கும் நோக்குடன் விரைந்து செயற்பட்டு தாழிறங்கிய பகுதியை சீர் செய்யும் பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, முதல்ல எங்கள்ட வரணி கொடிகாமம் பருத்தித்துறை வீதியில் தம்பான் என்ற இடத்துல வாழைத்தோட்ட சந்திக்கு அருகாமையில் உள்ள ஒரு இடத்துல உண்மையில மக்கள், வரணி மக்களுக்கு ஒரு சேவை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு வாட்டர் சப்ளை நிறுவனம் ஒரு சுத்திகரிக்கப்பட்ட நீர் விநியோகத்தை எங்கண்ட வரணிக்கு வழங்குவதாக கண்டு செய்து கொண்டிருக்கின்ற பட்சத்தில் இந்த மாரி காலம் என்றுடைய முதல்ல ஒரு குளம் ஒன்று இருந்தது. அது தற்காலிகமாக இந்த ஜேசிபியை போட்டு வேலை செய்யும் போது அந்த ரோட்டுக்கரையை ஒரு நெகுண்டு அது ஆள் இறங்கிய காரணத்தால் ஊர் மக்கள், சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம் உயர் அதிகாரிகள் நிறுவனங்களுக்கு அறிவித்த பட்சத்தில் வந்து உடனடியாக அதை பார்வையிட்டு அதுக்காக மாற்று வழி ஒன்றை செய்து கொண்டிருக்கிறோம். இராப்பகலாக இந்த மழைக்கு மத்தியிலும் பொருட்படுத்தாது அவன் முயற்சி மேலே வரவேற்கக்கூடிய ஒரு இதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால், இப்படியான நிலைமையில இதை விட்டால் இது பெரிய ஒரு பாதிப்பை கொண்டு வரும். ஆள் இறங்கிய காரணத்தால் அதை நிரப்புறதுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஜேசிபி மூலமும் இளைஞர்கள் எல்லாருமா சேர்ந்து அது நடந்து கொண்டிருக்கு. இந்த 3 நாளாக இருக்குதாகும். இப்போ பார்த்தோம், உயர் அதிகாரிகள் வந்து அதில் கண்காணிப்பு எடுத்து கொண்டு போகணும். அது ஒரு நல்ல விஷயம். அப்படியான ஒரு முயற்சி, நல்ல முயற்சி செய்யணும். அதை நாங்கள் வரவேற்கிறோம்.